இலங்கையினுடைய முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தொடர்பான பிணை விண்ணப்பமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் கொழும்பு கோட்டவை நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நெல்புலி லங்காபுர அவர்கள் முன்னாள் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு பிணை வழங்கியிருக்கின்றார். இன்று பிற்பகல் வேளையில் நீதிமன்றத்தின் வழக்கு விசாரணைக்கென அழைக்கப்பட்டிருந்தது. அப்போது சட்டமாதிபர் திணைக்களத்தின் சார்பில் ஆஜராகியிருந்த மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் அவர்கள் இந்த பிணை வழங்குதல் தொடர்பாக இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் தரப்புகளால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த ஆவணங்கள் தொடர்பாக தமக்கு ஆட்சேபனை இருப்பதாக தெரிவித்திருந்தார். அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கடிதங்கள் இது உத்தியோகபூர்வமானது அல்ல என்பதாகவும் இது தனிப்பட்ட தேவை கருதி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதாகவும் கூறியிருந்தார். இது எவ்வாறு இருந்தாலும் கூட இன்றைய தினம் ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் சட்டமா அதிபருமாக திகழ்ந்த காமினி மாரப்பன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இவ்வாறு பொது நிதியினை அல்லது அரசு நிதியினை துஷ்பிரயோகம் செய்திருந்தால் அது பற்றிய விடயங்கள் சம்பந்தமாக எவ்வளவு நிதி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது என்பது சம்பந்தமாக கணக்காய்வாளர் நாயக அதிபதியினூடாக தகவல்கள் திரட்டப்பட்டு அந்த ஒடிட் ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் தான் இவ்வாறு ஒருவர் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். இவ்வாறு எந்த விதமான கணக்காய்வாளர் நாயகத்தினுடைய ஒடிட்டர் ஜெனரலுடைய ரிப்போர்ட்களும் இங்கு புறப்பட்டிருக்கவில்லை என்பதாக கூறியிருந்தார். எனவே தன்னுடைய கட்சிக்காரரான ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இவற்றுக்கு மேலதிகமாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் ஏலவே இந்த வழக்கில் ஆஜராகி இருந்தவருமான அனுஜ பிரேமரத்ன அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை, அவருடைய தற்போதைய உடல் நிலவரம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவருக்குரிய பிணை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருந்தார். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இவ்வாறாக பிணை விண்ணப்பமானது வைக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை பற்றிய பாரிய விடயங்களையும் நீதிமன்றம் முன்வைத்திருந்தார். அவருடைய இதய அறைகளில் இருக்கக்கூடிய சில உடல் ரீதியான காரணங்கள், அவற்றில் இருக்கக்கூடிய தன்மைகள் போன்றவற்றின் காரணமாக தொடர்ந்தேர்ச்சியாக விளக்கமறியலில் முன்னைய நாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வைக்கப்படக்கூடாது என்கின்ற விடயங்களையும் அவர் முன்வைத்திருந்தார். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த வாரங்களில் இந்த நீதிமன்றத்தில் இடம்பெற்ற இந்த வாதங்கள் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டு பிணை வழங்கப்படுவதிலிருந்து மறுதளிக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது வெளியிடப்பட்ட சில காட்சிகள் மற்றும் காணொளிகள் மற்றும் நீதிமன்றம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் கட்டுக்கு அடங்காத முறையில் தகவல்களை வெளியிட்டது போன்ற அம்சங்கள் போன்றவை இலங்கையினுடைய நீதித்துறையில் தலையிடுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தோடு மாத்திரமல்லாமல் நீதித்துறைக்கு அவமதிப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் பார்க்கப்பட முடியும் என்பதாக பிரதி மன்றாடியார் நாயகம் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலான திலீப பீரிஸ் அவர்கள் கூறியிருந்தார். இது எவ்வாறு இருந்தாலும் கூட சற்று முன்னர் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுடைய முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கின்ற செய்தி. மற்றும் சில செய்திகளோடு உங்களை சந்திப்போம். மறவாமல் Ceylon24 YouTube காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.